என்னாச்சு?
ஏதோ ஒரு சின்ன பூச்சி, அது என்ன பூச்சின்னு தெரியலை, பிளாக் கலரில் இருந்தது. இந்த இடத்துல ஒரு டைம் கடிச்சு போச்சு, அப்புறம் இங்கே ஒரு டைம் கடிச்சிருச்சு. பயங்கரமாக வலிக்குது. உண்மையிலே ரொம்ப வலி. தண்ணி கண்ணுலேருந்து நிற்காம வந்துக்கிட்டே இருக்கு. நான் அழுகிற மாதிரி நிற்கவே இல்லை, தண்ணி கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. ஏனே தெரியலை, என்ன பூச்சின்னு அது தெரியலை. உண்மையிலே ஹெல்மெட்குள்ளே போய் கடிச்சிருச்சு. பயங்கரமாக வலிக்குது. இந்த இடம் பாருங்க, வீங்கிருச்சு. இந்த இடத்துல தெரியலை வீங்கினது. பயங்கரமாக வலிக்குது. அதோட வந்து கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. என்ன பூச்சின்னு தெரியலை. சரி சரி, இதெல்லாம் வேணாம், வீடியோவில் கட் பண்ணிக்கோங்க.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஃபெஸ்டிவலை நல்லா செலிப்ரேஷன் பண்ணுங்கள். பாய்ஸ்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, நான் ரூமில் இருக்கேன். எங்கேயும் ட்ரிப்பு போகலான்னு ஒன்றும் பிளான் பண்ணலை. தனியாக எங்கே போகிறதுன்னு யோசித்து விட்டுட்டேன். பட் ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக ரூமில் தனியாகவே இருந்ததுனால ரொம்ப போர் அடிக்குது. சரி, ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், சோலோவாக நம்ம ஜேடி கூட எங்கேயாவது வெளியில் போகலான்னு. மார்னிங் எந்திரிச்சு Valparai போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊட்டி வீடியோ, அதாவது இந்த ஊட்டி டீ குடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேங்க. அதோட செகண்ட் பார்ட் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதோட செகண்ட் பார்ட் வரும், கொஞ்சம் டைம் ஆகும். மொபைலில் எடிட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஃப்ரெண்டுக்கிட்ட லேப்டாப் கேட்டிருக்கேன், கொண்டு வரேன்னு இருக்கான். அது வந்தோடனே இந்த வீக்கில் எடிட் பண்ணிவிட்டு மேபி வர சண்டே இல்லை இந்த வீக்குக்குள்ளே நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, வேறு மற்றது எல்லாத்தையும் காலையில் பார்ப்போம். பாய்.
ஓகே, இப்போது டைம் பார்த்திங்கன்னா 5:30. நம்ம கிளம்பிட்டோம். க்ளவுஸ்லாம் மட்டும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் தான் வந்தார் இவர் நம்ம நண்பன். ஒரு ஆய் சொல்லிடுங்க.
ஹாய்.
நேற்று நைட்டு தான் இவர் வந்து ஜாயின் பண்ணார், நானும் வரேன்னு சொல்லிட்டு. நான் இப்போ சோலோவாக போகிறதில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பியாச்சு. மார்னிங் 6 மணி ஆயிடுச்சு. குளிர் செம்மையாக இருக்குது. போகிற இடம் எப்படி இருக்குன்னு எங்களுக்கே தெரியலை. பயங்கரமாக குளிருது இங்கேயே. ஏன்னா எங்கள் குளிருதா?
செம்மையாக குளிருதுங்க. சாரி.
பார்த்துக்கலாம் அங்கே போய் என்ன நடக்குங்கிறத.
ஸோ பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இப்போது இந்த ரோடு எங்கன்னா கருமத்தாம்பட்டி டு அவினாசி அந்த ஹைவேல போயிட்டுருக்கோம். ஹைவேல போயிட்டுருக்கப்போவே பயங்கரமாக குளிருது காலையிலேயே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன், நீங்களே பாருங்கள் இங்கேயே மிஸ்ட்டு எப்படி இருக்குன்ட்டு. வண்டி ஓட்டக்கூட முடியல, இவ்வளோ ஜர்கின் போட்டும் ரொம்ப குளிருது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு இதெல்லாம் பழகணும் ஒன்று தானே. பின்னாடி உட்காந்துருக்கவர் தான் பாவம், புதுசாக குளிருதுங்க குளிருதுங்கன்ட்டு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஜர்க்கின் போட்டு அவரும் அதையே சொல்லிட்டு உட்காந்துருக்காப்புல. சரி ஓகே, பார்த்துக்கலாம். இதுக்கே எப்படி இருக்குன்றாருன்னா மேலே வந்து என்ன பண்ணுறாருன்னு தெரியலை. பார்க்கலாம்.
ஏன்னா நம்ம மிஸ்டாக இருக்கிறத காட்டணும்ல.
போன அடைப்புங்க. பார்த்தீங்கன்னா மார்னிங் 6:30லேயே ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. இந்த பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியலை, அந்தளவு மிஸ்ட்டு. இருந்தாலும் அப்படி தான் போகணும். கற்பகம் காலேஜிலேருந்து லெஃப்ட் எடுத்து வந்ததுக்கப்புறம் பொள்ளாச்சி ஹைவே வருது. சூப்பராக போட்டிருக்காங்க. காலையில் நான் வரப்போ பாருங்கள், யாருமே இல்லை, நல்லா இருக்குது ரோடு. அது சிமெண்ட்டில் போட்டிருக்காங்க. நம்ம டயர் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால ஃபாஸ்ட்டாக போக முடியல, நல்லா ஸ்கிட் ஆகுது. என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணும், போக முடியல. அப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம தலைவன் சன்லைட்டை காணோம். அவரை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், சூரியன் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு. அவர் வந்தாவது கொஞ்சம் குளிர் கம்மியாகும். பின்னாடி உக்காந்துக்கிட்டு அவர் ஆல்ரெடி இப்போது பார்த்தீங்கன்னா 2 டீ குடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, போயிட்டுருக்கோம் அப்படியே. அது அந்த பக்கம் லைட்டாக தென்படுறாரு தலைவர். இருங்க காட்டுறேன், என் கேமரா லைட்டாக திருப்பு. அது தெரிகிறாரு. இன்னும் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக தெரிஞ்சாருன்னா நல்லாயிருக்கும். வாளையார் டேம் ஆர்ச்சிக்கிட்ட வந்தாச்சு. ஓகே, அப்படியே மெதுவாக மூவ் ஆன் பண்ணும். டேம் காலைல ஓப்பன் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியலை, பொங்கல் டைம் வேறு. இங்கே போன டைம் நாங்கள் வந்தப்போ பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடினாங்க. இந்த டைம் அது இருக்கா என்னன்னு தெரியலை. போவோம், போய் பார்ப்போம். ஆனால் கடைலாம் இங்கே எதுவும் ஓப்பன் பண்ணலைங்க. இந்த ரோடு இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. பட் அப்போனா இன்னும் ஒரு மணி ஒரு 9 மணி வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் இவ்வளோ ஸ்பீடு போகவே முடியாது, 50லேயே போக முடியாது, ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும், எல்லாம் வந்திருப்பாங்க. ஓகே, ஆமாங்க, பாருங்கள், பொங்கல் ஃபெஸ்டிவல் இந்த டைம் கண்டிப்பாக கொண்டாடுறாங்க. ஆர்ச்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. யாரும் இல்லைங்க, இன்னும் ஓப்பன் பண்ணல. 9 o'clock தான், 9 o'clock 9:30க்கோ தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இதை.
ஆர்ச்சிக்கிட்ட வரப்போ வீடியோ எடுன்னு நம்ம கேமராமேன்ட்ட சொன்னோம். அவர் வீடியோ எடுத்தார், ஆனால் வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டாப்புல. அதனால தான் நான் செப்பரேட்டாக அந்த இடத்துல வாய்ஸ் கொடுக்குறேன். 100 ரூபா காசு கொடுங்க. சேஞ்ச் இருக்கா? என்கிட்ட இல்லை, மேலே போய் தான் எடுக்கணும். உங்கள்கிட்ட இருந்தால் கொடுங்க. ஓகே ஓகே, 100 ரூபா இருக்கா? சரி இருங்க, நான் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன். டோக்கன் டிக்கெட் வாங்கணும்.
பைக்குக்கு 30 ரூபா வாங்குகிறோம். பைக்குக்கு 20 ரூபா வாங்குறாங்க. ஒரு ஆளுக்கு 30 ரூபா வாங்குறாங்க. டோட்டல் 80 ரூபா. இந்தாங்க வச்சுக்கோங்க டிக்கெட்டு. மேலே போகலாம், கட் பண்ணிக்கோங்க. சும்மா இருக்கு பாருங்க. இருங்க, என்ன மாதிரி வீடியோ கட் பண்ணல?
இல்லை இல்லை, ஓடிட்டு இருக்கு.
மறந்துட்டீங்க. இந்த மாதிரி ஒரு பிளேஸு எங்கே கிடைக்கும் சொல்லுங்கள். அப்படியே நீ காட்டுங்க. வாழ்க்கையில் ஒரு டைமாவது எல்லாரும் எப்படியாப்பட்ட ஒரு பிளேஸை வந்து பார்க்கணும், பார்த்தே ஆகணும். அந்த பக்கம் காட்டுங்க எப்படி இருக்குன்னு வியூவை.
ஓ, ரொம்ப ப்ளஸ்ஸான மாதிரி தெரியுது. இந்த பக்கம் வண்டி நல்லா தெரிஞ்சிச்சு.
உள்ளே என்ட்ரி ஆனோடனே நம்மளை கிளைமேட்டு அந்த லொக்கேஷன்லாம் மிரட்டி விட்டுருச்சு. அதேமாரி மேலே இன்னும் ஒரு ஹேர்பின் டே கூட வரல. பாருங்கள் அந்த வியூ. என்ன தான் வீடியோவில் காமிச்சாலும் நேரில் பார்க்குற அந்த ஃபீல் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. Welcome பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்குது. அப்படியே பாருங்கள், ரோட்டு ஓரத்தில் திடீர்னு சைடில் ஃபால்ஸ் சின்ன சின்ன சின்னதாக, அது ரோட்டு மேலேயே சூப்பராக இருக்குங்க. நான் ஆல்ரெடி ஒரு டைம் வந்திருக்கேன், ஆனால் இந்த அளவு கிளைமேட்டில் நான் வந்ததில்லை. சூப்பராக இருக்குது. நமக்கு யானை அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம ஆள் அந்த பக்கமாகவே பார்த்துக்கிட்டு வந்தாப்புல. நம்ம நேரம் அது ஒன்றும் வராது. பட் இந்த வியூ, இந்த லொக்கேஷன்
வேறு லெவலாக இருக்குங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம Valparai வந்துட்டோம். Valparaiயில் பெருசாக ஒன்றும் இல்லை. பட் இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கூழாங்கல் ரிவர். இங்கே ஃபேமிலிலாம் நல்லா குளிக்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்க நல்லா சூப்பராக இருக்குது. பின்னாடி வியூவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் நல்லா க்ளோஸாக போயிட்டுருக்கு. கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ஆர்ட். எப்படி நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இது என்னோடய ஆர்ட். நான் உட்காந்து ஒரு கால் மணி நேரமாக கல்லை தேடி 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 இதை ரெடி பண்ணேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஃபால்ஸில் யாராவது வந்து மேபி குளிக்க வந்தீங்கன்னா பார்த்து குளிக்கணும். ஏன் சொல்கிறேன்னா இங்கே பாருங்கள், இது என்ன தெரியுதா? அட்டைப்பூச்சி. அட்டைப்பூச்சி தொல்லைங்க இங்கே நிறைய இருக்குது. இந்த பாருங்க, காலை கடிச்சிருக்கு. காலில் ஃபுல்லாக அட்டைப்பூச்சியாக இருக்குது. மேலே ஏறி தான் கிளியர் பண்ணணும். இந்த பாருங்க, சின்னோண்டா இருந்தாவே எவ்வளோ பெருசாகிட்டான். ஸோ சில்ட்ரன்ஸ்லாம் கூட்டிகிட்டு இந்த ஃபால்ஸ் கண்டிப்பாக வரீங்கன்னா அட்டைப்பூச்சி நிறைய இருக்குது, பாருங்கள், பார்த்து வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்த காட்ட போகிறேன். அந்த இடம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த வாரிசு படத்தில் வரும்ல ஃபஸ்ட்டு பாட்டு தான் அந்த பிஜிஎம் இது கண்டிப்பாக செட் ஆகும் பாருங்கள். 1 2 3. சுற்றி கண்ணு கெட்டின தூரம் வரை எல்லாமே பசுமையாக தான் அங்கே இருக்குது. அங்கே பாருங்கள், அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் எதுக்கு உட்காந்துருக்காரு தெரியுமா? நாங்கள் உள்ளே இறங்கி ஃபோட்டோ எடுக்கக்கூடாதாம்மா, அதுக்காண்டி உட்காந்துருக்காரு. எந்த பக்கமுங்க கண்ணு கெட்டின தூரம் வரையும் ஃபுல்லாக பசுமையாக எல்லாமே டீ காஃபி இலை தாங்க. கண்ணு கட்டின தூரம் வரையும் எல்லா மலை எல்லாமே, ஒரு வண்டி இல்லை, அமைதியாக இருக்கு பாருங்க. நம்ம ஆள் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. கண்ணு கட்டின தூரம் வரையும் ஏதாவது ஒன்று பாருங்கள். பைக்கு கார் எதுவுமே வர மாட்டேங்குது. ஒரு ஹிடன் பிளேஸ் மாதிரி இருக்குது, யாருமே வராத மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்குது. நானும் ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்கேன். தூரத்தில் ஒரு பாட்டு மட்டும் கேட்குது, அது மட்டும்தான் கேட்குது, வேறு எதுவும் கேட்கல. நீங்களே கேளுங்க. எப்படி அமைதியாக இருக்கா? இன்னொரு பிளேஸ் இருக்குது, அதையும் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள்.
ஏங்க பாருங்க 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 பாரு பாம்பு. ஏங்க இந்த தேயெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறப்போ பார்த்து எடுங்க. எவ்வளோ பெரிய பாம்பு பா. ஓகே, குழந்தைங்க எல்லாரையும் ஃபேமிலியை கூட நீங்கள் வர்றீங்க அப்படின்னா Valparaiயில் பார்த்து வாங்க. அந்த இடத்துல அட்டைப்பூச்சி, பாம்பு
இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் Valparai யில் பார்க்குறேன். பட்டு இன்னொரு இடம் சொல்லியிருந்தானே இல்லையா, அது இந்த சோலையார் டேம் தாங்க. தண்ணி சுத்தமாக வரல, வெறும் ஏதோ கட்டையை அடித்து வச்ச மாதிரி இருக்குது. பட் Valparai யில் அவ்வளோ ஒன்றும் ஒர்த்தாக ஒன்றும் இல்லைங்க. அந்த ரெண்டு இடம்தான் நேச்சுரலாக இருக்குது, என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோதாங்க. பட் நீங்கள் சுற்றி பார்க்குற அளவு Valparai யில் ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த டேம் பேர் சோலையார் டேம். இதோட வியூ பாயிண்ட்டு இங்கேருந்து கிடையாது, மேலே இருக்குது. மேலே போய் அதோட என்ட்ரன்ஸை காட்டுறேன். போர்டை பார்த்தீங்களா, ஆழியாறு அணை. கீழே பார்த்தோம்ல காலையில் சொன்னோம்ல, ஆளே இல்லாமல் இருந்துச்சு. பட் ஆனால் அந்த இடத்துக்கு இப்போது மணி 12 ஆகுது. இந்த டைம்த்தெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அங்கே ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். ஏன்னா அந்தளவு இருக்குது. இப்போ சைடில் பார்த்தீங்களா, எல்லோரும் வந்து நான் யானையை பார்க்கலாம் சிறுத்தையை பார்க்கலான்னு போர்டெலாம் வச்சுருக்காங்கன்னு ஆசைப்பட்டு வந்தால் வீட்டிலேருந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் எங்கே யானை புலிலாம் வரும் நான் பார்க்க, என்னத்தை சொல்ல. ஒரு டைம் இப்படி தான் ஏமாந்து ஏமாந்து போயிட்டுருக்கேன். நானும் சரி எங்கள் கேங்கும் சரி. இப்படியே தொலை தொலைன்னு பேசிகிட்டே இருக்கிறப்போ அந்த டேமோட வியூ பாயிண்ட் வந்துடுச்சுங்க. இங்கே தான் அதோட வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கே இருக்கிற கடையே காலியாக இருக்குன்னா அந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இந்த கேட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் தாங்க அலோவ் பண்ணுவாங்க. இங்கே ஒன்றுமே இல்லை, சுற்றி கம்பி வேலி போட்டுருவாங்க. டேம் உள்ளேயும் விட மாட்டாங்க, எங்கேயும் போகவும் விட மாட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிற லோக்கல் மக்கள் மட்டும் அங்கே உள்ளெல்லாம் இறங்கி போய் எல்லாம் பார்ப்பாங்க. கேட்டால் அவங்க லோக்கல், நம்மளெல்லாம் அலோவ் பண்ணுறது கிடையாது, ஒருத்தர் இல்லை.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் தெரியுமா? Valparai யிலேருந்து அதிரப்பள்ளி போகிற வழி. இது என்ன இடம் தெரியுமா? தமிழ்நாட்டோட பார்ட்ரு. பின்னாடி போர்டை பாருங்கள். நம்ம உள்ள அதிரப்பள்ளியில் போகலான்னு தான் போய் ட்ரை பண்ணோம். நான் தெரியுறேண்ணா? அதிரப்பள்ளிக்குள்ளே போகலான்னு தான் போய் ட்ரை பண்ணோம். பட் அங்கே என்ன ஹெல்மெட்டு ஒன்று எடுத்துகிட்டு வரல. இன்னொரு இஷ்யூ வந்து ரொம்ப டஃப்பான ஆஃப் ரோடாக இருக்குது. காலையிலேருந்து பைக் ஓட்டி பைக் ஓட்டி ரொம்ப டயர்டாயிருச்சு, போக முடியாது. டைம் வேறு பார்த்தீங்கன்னா இப்போ போய் 1க்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போனோம்னா அங்கே 6 மணி ஆயிருமா. 6 மணிக்கு மேலே போயிட்டு அங்கே ஒன்றும் என்ஜாய் பண்ண முடியாது, ட்ராவல் தான் அதிகமாகும். இன்னொரு நாள் வந்து இதுக்காண்டியே நம்ம வரோம் கூடிய சீக்கிரம் வித்து நம்ம பாய்ஸோட. என்ன பாய்ஸ் ரெடியா?
கண்டிப்பாக நம்ம பாய்ஸோட அடுத்த டைம் இந்த இடத்துக்கு வரணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வரப்போ ஒரு 15 யானைகள் இருக்குங்க, ஒரு கூட்டம். ரோட்டோரமாக அங்கே ஒரு பள்ளத்தில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அதை நம்ம பின்னாடி உட்காந்து பார்த்துட்டாரு, நிப்பாட்ட சொன்னார். ரேஞ்சர்ஸ்லாம் வந்துட்டாங்க, ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ்லாம். பார்க்கக்கூடாது, நிறுத்தக்கூடாது, போன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணிட்டாங்க. பட் போகிறப்ப ஏதாவது லக்கு எனக்கு இருக்காது, பின்னாடி உட்காந்துருக்க அவருக்கு தான் லக்கு இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகேங்க, நம்ம அந்த பக்கம் பார்த்த மாதிரிலாம் இல்லை. இது இந்த கேரளா சைடுன்றதுனால ரொம்ப இதெல்லாம் இல்லை, எல்லாம் காஞ்சி போய் தான் இருக்குது. என்ன அவ்வளோ நேச்சுரலாக இங்கே இல்லை. அதிரப்பள்ளி ரோடு உள்ளே எப்படி இருக்கும்னு தெரியலை, பட் பார்ப்போம். மெயினாக இந்த மாதிரி ரோட்லலாம் இந்த காருக்காரங்க தாங்க பிரச்சனை. காசு இருக்குன்னு காரை வாங்கிட்டு இஷ்டத்துக்கு வராங்க. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் ஓட்ட தெரியாமல் வந்து என்னத்தை சொல்ல. அந்த வீடியோ நான் எடுத்தேன், அது காட்டல. அங்கே இருங்க இருங்க, இங்கெல்லாம் நிற்கிறாங்க, ஏதோ பார்க்குறாங்க. ஏ யானை யானை யானைங்க யானை, வாவ், சீக்கிரம் சீக்கிரம் நிப்பட், இருங்க இருங்க இருங்க, நிற்கிறேன் நிற்கிறேன் நிற்கிறேன்.
வீடியோவில் காட்டியா? யானை அது அதுக்குள்ளே போகுது,
போயிடுச்சு.
போயிருச்சு. பெரிய யானைங்க. காய்ஸ், உங்களுக்கு வந்து லக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். தெரியுதா என்னன்னு தெரில இங்கேருந்து. இந்தா போகுது, தெரியுதா? போகிறது தெரியுதாங்க? இந்தா போகுது பாருங்க. அதை நம்ம ஸ்லோவாக வாட்ச் பண்ணிக்கிட்டே போவோம். அங்கே ஒரு ஓப்பன் பிளேஸ் இருக்குது, கண்டிப்பாக அங்கே வரும். அந்த ஓப்பன் பிளேஸ்க்காண்டி நான் வெயிட் பண்ணுறேன். அவ்வளோ வேகமாக நடந்து போகிறான் தம்பி, எங்கே போகிறான்? அப்பா சரியான பெருசுங்க யானை. பாத்தியாயா?
ஆ பார்த்துட்டேன் பாரு.
செம்ம பெருசு. வீடியோ ஆன்லேயே வச்சுருக்கேன். தா வருது பாரு, தா வருது பாரு, தா வருது பாரு. பாத்தியா? தெரியுதா? தா போகுது பாருங்க, தெரியுதா? வீடியோவில் காட்டுனீங்களாங்க?
ம் காட்டுறேன் இங்கே சரி.
பெருசாக இருக்குது. ரொட்டேஷன் பண்ணுங்க. ஒரே ஒரு யானை, ஒத்த யானை. இது ரொம்ப டேஞ்சருங்க. இந்த மாதிரி ஒத்த யானையெல்லாம் இருந்தால் தயவுசெய்து யாரும் இந்த மாதிரி வண்டி நிப்பாட்டி பார்க்காதீங்க. இப்படியே சொல்லிடுறேன், வெரி டேஞ்சரஸ். இப்போ எல்லாம் நம்மள்ட்ட கேட்பாங்க எங்கே இருக்குன்ட்டு. வெரி டேஞ்சரஸ். ஒத்த யானை இறங்கிட்டு இருக்கு. நான் வெயிட் பண்ணுறேன், வேறு எங்கேயோ காட்ட முடியுமான்னு பார்க்குறேன் உங்களுக்கு. அது யானையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் போயிட்டுருக்கேன். பாருங்க, இந்த பாருங்க போகுது. நிற்கிதியா? நிற்கிது நிற்கிது.
உள்ளே போய்
தா போகுது பாரு, தா போகுது பாரு. ஏய், அந்த ஓப்பன் பிளேஸில் வரும், கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த ஓப்பன் பிளேஸில் காட்டுங்க. கரெக்டான இடத்துல கொஞ்சம் ஜூம் பண்ணி கூட காட்டுங்க. இந்த இருக்கு பாருங்க அந்த ஓப்பன் பிளேஸ், தெரியுதா? அந்த ஓப்பன் பிளேஸ் கரெக்டாக யானை அங்கே தான் வரும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபஸ்ட் ஆனில் இருக்கா?
வேண்டாம் இருக்கு.
ஆ, இந்தா போகிறான் பாருங்க, தலையை ஆட்டிக்கிட்டு இறங்குறான் இறங்குறான். கீழே தான் இறங்குறான், கீழே தான் இறங்குறான், கீழே தான் இறங்குறான், வரான். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரொம்ப இதாக காட்டுவேன்னு நினைக்கிறேன். ஜூமை கட் பண்ணிக்க கொஞ்சம்.
வீடியோ ஆன்லேயே இருக்கட்டும். ஏ இங்கே ஏடியா, இங்கே இங்கே ஜாஸ்டிக் திருப்பு லைட்டா. டா போகிறான் போர், டா போகிறான் போர். எங்கடா இறங்குறேன்டா மேலே ஏறுற. டா போகிறான் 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 காய்ஸ். எங்கே போகிறான்னு தான் தெரியல, இறங்க மாட்டேன்றான். அது ஒரு பெண் யானை, ஆண் யானை கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். தெரியல சரியா. சே, இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம்னா கண்டிப்பாக வேற லெவலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். பட் எங்கே போனான்னு தெரில. இப்போ எங்கே போகிறான்?
இதோ போகிறான், இந்த போகிறான் பாருங்க, கேமராக்கு நேராக.
ஆ போகிறான் போகிறான், பார்த்துட்டேன். அவன் எங்கே போய் சேர போகிறான்னு எனக்கு தெரியல உண்மையிலேயே. நான் இதுக்கு தான் வந்து சொன்னேன், Valparai யும் அதிரப்பள்ளி வாங்க வாங்கன்னு எங்கள் பசங்களை ரொம்ப அடிச்சுக்கிட்டது. நான் வந்து இத்தனை 2-3 டைம் வந்து நான் எங்கள் பிரசாந்த் எங்கள் கேங் ஒன்று இருக்குது, அந்த கேங்கோட ஊர் சுற்றுற கேங்கோட 2-3 டைம் சுற்றிருக்கேன். அப்போலாம் வந்து நான் யானையை பார்த்தது கிடையாது, எந்த ஒரு அனிமலையும் பார்த்தது கிடையாது. இன்னைக்கு என் லக்கா இல்லை என் கூட வந்த ஒரு லக்கா என்னன்னு தெரியலை. யானையை ஆல்ரெடி ஃபஸ்ட்டே ஒரு 10 யானையை பார்த்துட்டோம், அது வீடியோ எடுக்க முடியலை. பட் ஆனால் எந்த யானையை வீடியோ எடுக்க எங்களால் முடியுது. போயிட்டான் அவன் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டான். சரி பார்க்கலாம் வாங்க. தெரியலண்ணா நான்
ம்.
பார்த்தீங்கன்னா நம்ம யானையை பார்த்துட்டோம். இப்போ எதனால ஏன் இந்த இடத்துல நான் நிப்பாட்டியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஞ்சர்ஸ் யாரும் வரல. கொஞ்சம் கேமரா கொண்டாங்க, நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்தது அந்த, அதாவது ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற கட்டில் தான் யானையை பார்த்தோம். அதாவது இந்த பள்ளத்தாக்கில். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் யானையோட காலடி தடம் தான். யானை ஏறி இறங்குற இடமாவே இருக்குது. அதை பார்த்துட்டு தான் இங்கே நிப்பாட்டியிருக்கேன். மேபி எனக்கு லக்கு இருந்தாலோ உங்களுக்கு லக்கு இருந்தாலோ இதில் ஒரு யானை வந்துச்சுன்னா ரிஸ்க் எடுத்து வீடியோ எடுக்கிறேன். அது வரையும் வெயிட் பண்ணி பார்க்குறேன். யானை வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாய். இதை கட் பண்ணியா?
ஓகேங்க, நானும் ஒரு 1 ஹவர் அங்கே வெயிட் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் வர மாதிரி தெரியலை.
மேபி எங்களுக்கு லக்கு இருந்தாலோ இல்லை உங்களுக்கு லக்கு இருந்தாலோ அந்த யானையை திரும்ப வரேன்.
அதான் நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். ரேஞ்சர் வேறு வந்துட்டாங்க.
ரிஸ்க் எடுத்தாவது வீடியோ எடுத்து
வந்துட்டு வண்டி நிப்பாட்டக்கூடாது கிளம்புன்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி நம்மளை அங்கே பார்த்த ரேஞ்சர்ஸ் தான்.
கண்டிப்பாக
அதனால் நானும் எதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
நான் எடுத்தே ஆகணும்.
ஓகேங்க, Valparai யில் பெருசாக சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால தான் நானும் கிளம்பிட்டேன். பட் எனக்கு பிடிச்ச ஒரு 2 பிளேஸ் உங்களுக்கு இந்த வீடியோவை காட்டுறேன், பாருங்கள். நல்லா இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.